எல்லாரோட ஆஃபீஸ்லையும் சரி, குடும்பத்துலையும் சரி, சொந்தக்காரங்களுக்கு நடுவுலையும் சரி, கோல் மூட்டுறதுக்கு ஒரு நாரதரும், காட்டி கொடுக்கறதுக்கு ஒரு எட்டப்பனும், பிரித்து வைக்கிறதுக்கு ஒரு சகுனியும் கண்டிப்பாக இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. அடிமுடி தேடினாலும், அகிலம் முழுக்க பார்த்தாலும், அகராதியை புரட்டினாலும் முழுமையான அர்த்தம் தெரியாத, நம்மளால் தெரிஞ்சுக்க முடியாத ஒரு உயிர் சித்திரம்தான் அம்மான்ற வார்த்தை. இருக்கப்பட்டவன் பொய்யே சொன்னாலும் நம்புற இந்த உலகம், இல்லாதவன் உண்மையே சொன்னாலும் நம்பாது. ஏன்னா இங்கே உயிருள்ள மனுஷனுக்கும் மதிப்பில்லை, உணர்ச்சி உள்ள மனசுக்கும் மதிப்பில்லை. இது ரெண்டுமே இல்லாத பணத்துக்கு தான் இங்கே மதிப்பு அதிகமாக இருக்குது.
நம்மளோட வாழ்க்கையில் இவங்கெல்லாம் நமக்கு நல்ல உறவுகள் அப்படின்னு மனசார நம்புகிற நேரங்களில் அவங்க நமக்கு நாங்கள் நல்ல உறவுகள் இல்லை, நாங்கள்லாம் நல்ல நடிகர்கள் அப்படின்னு நிரூபித்து காட்டிடுவாங்க.
சுய நினைவோட ஒரு பாட்டில் விஷத்தையும் குடிச்சிட்டு இங்கே உயிர் வாழ்கிறவங்க கூட இருக்காங்க. ஆனால் கூடவே விஷமமாக ஒருத்தனை வச்சுக்கிட்டு நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை. நம்ம யாரை கெட்டவங்கன்னு சொல்லுவோம்? நம்ம கண்ணுக்கு முன்னாடி நம்மளை எதிர்த்து நின்று நம்மளுக்கு கெடுதல் பண்ணுறவங்கள கெட்டவன்னு சொல்லலாம். ஆனால் நம்ம கூடவே இருந்து ஒரு நாள் நல்லவனாகவும் ஒரு நாள் கெட்டவனாகவும் நம்ம தோளில் இருந்தே நம்ம செவியை கடிக்கிறவங்கள நமக்கு அடையாளம் கண்டுபிடிக்கவே முடியாது. அவங்களால தான் நம்மளோட நிம்மதி போய்கிட்டு இருக்கும். அவங்களால தான் நம்மளோட வாழ்க்கை கெட்டு போய்கிட்டே இருக்குன்றது கூட தெரியாமல் அவனை கூடவே வச்சுக்கிட்டு இருப்போம். ஏன்னா அவன் விஷன்றதே நமக்கு தெரியாது. அப்படிப்பட்டவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் விலகியே இருங்க. அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்கான சுதாரிப்பை உங்கள் மனசுக்குள்ளே கொண்டுட்டு வாங்க.
தன்னோட தவறை தானே உணராத எவரையுமே நம்ம போய் வெளியில இருந்து திருத்திட முடியாது. அப்படி நீங்கள் முயற்சிக்கிறதும் கண்டிப்பாக ஒரு வீணான காரியம்தான். அது எதுக்கு சமம்னா கல்லுக்கிட்ட கதை சொல்றதுக்கு சமம்.